அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு அன்பான ஆளுமை தளபதி விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அன்பான ஆளுமை கொண்டவர். அதை அவருடைய ஜாதகம் மூலியமாக உங்களுக்கு விளக்குகிறேன். முதல் குவாலிட்டி, அன்பா எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும்னா முதல் குவாலிட்டி வந்து லக்னத்தை குரு பார்க்கணும். அப்பதான் அடுத்தவங்க மீது இரக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு. எல்லாமே ஒரு நல்லவனாக நல்ல மனிதனாக இருக்கணும். இருக்கிறதுக்கு அனைவருக்கும் பொது பொதுவாக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு லக்னத்தோடு குரு தொடர்பு கொண்டு இருக்கணும். இவருக்கு மேலோட்டமாக பார்த்தால் லக்னத்தோடு குரு தொடர்பு கொள்ளாது போன்று இருக்கும். ஆனால் குரு இங்கு இருபத்தி மூணு டிகிரியிலிருந்து தன்னுடைய பார்வை வீச்சியில் ஐந்தாம் பார்வை வீச்சாக இந்த ராசியின் எஜ்ஜியில் இருபத்தி மூணு டிகிரியில் அவருடைய பார்வை ஒளி மைய புள்ளி விழுகிறது. அந்த இருபத்தி மூணு டிகிரியிலிருந்து இந்த பக்கம் பதினைந்து டிகிரி அவருடைய ஒளி வீச்சு விழும். அப்போ பக்கத்து ராசியில் இங்கு ஒன்றும் வானத்தில் சுவர் இல்லாத காரணத்தால் இங்கு லக்னத்திற்கு அவருடைய ஒளி விழுகிறது. இங்கு இருபத்தி மூணு டிகிரியிலிருந்து இங்கு பதினைந்து டிகிரி என்றால் இங்கு ஒரு ஏழு டிகிரி பிளஸ் மீதி வந்து ஒரு எட்டு டிகிரி அளவுக்கு இந்த லக்னத்தில் அவருடைய லக்னத்திற்கோடு குருவுடைய ஒளி விழுகிறது. இது ஒரு சிறப்பு. அடுத்து லக்னாதிபதிக்கும் விழுகிறது. குருவுடைய சந்திரனுடைய சந்திரன் லக்னாதிபதிக்கும் குருவுடைய ஒளி விழுகிறது, குரு பார்வை விழுகிறது. குரு இங்கு ஏழு இருபத்தி மூணு டிகிரி புள்ளியில் இங்கு விழுகும் ஒளி இங்கு ஏழு டிகிரி, இங்கு லக்னாதிபதி நாலு டிகிரியில் இருக்கிறார் சந்திரன். அப்ப ஏழும் நாலும் பதினோரு டிகிரி. பதினோரு டிகிரிக்குள் லக்னாதிபதியும் குரு பார்க்கிறார். அது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அனைத்தும் அனைத்தும் தன்னுடைய மூளையை பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதியும் குரு பார்ப்பதால் அவர் அன்பான அனைவருக்கும் பிடித்தமான சிறந்த ஒரு அன்பான ஆளுமையை கொடுக்கக்கூடிய சந்திரன். சந்திரன் அனைவருக்கும் தாய். சந்திரன் நிலா. அப்போ தாய் போன்ற இந்த லக்னமே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அங்கு வளர்ப்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கிறார். பிறகு குருவுடைய பார்வையும் அந்த வளர்ப்பிறை சந்திரனுக்கு பதினோரு டிகிரியில் குருவுடைய ஒளியும் விழுவதால் அப்ப லக்னாதிபதியும் அவரே ஆகி கடக லக்னமாகி தாய் போன்ற அந்த அமைப்போடு அவர் அன்பான ஒரு தாய் போன்ற ஒரு அன்பான ஆளுமை கொண்டவராக திகழ்கிறார். இனிமேலும் அப்படிதான் வாழ்நாள் முழுவதும் அவர் அன்பான ஆளுமை செய்யக்கூடியவராக, சிறப்பான தாய்மை உள்ளம் கொண்டவராக, அன்பு செலுத்தி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சேவையை செய்யக்கூடிய ஒரு சிறந்த மனிதராக விளங்குவார். லக்னாதிபதி வந்து லக்னாதிபதி சந்திரனை குரு பார்ப்பதால், பதினோரு டிகிரிக்குள் பார்ப்பதால், லக்னத்துக்கும் குருவுடைய ஒளி விழுவதால் ஒரு ஜாதகத்தில் பாவகிரகங்கள் வந்து மறைய வேண்டும், நேர்வழி இழக்க வேண்டும் என்று ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லுவார்கள். இங்க பாவகிரகமான அட்டமாதிபதியை வந்து சனி அவரே இயற்கை பாவகிரகம் பன்னெண்டாம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்து இருப்பது மிகப்பெரிய யோகம். மறைந்து அவர் குரு பார்வையில் இருப்பது அதைவிட மிகப்பெரிய ஒரு அமைப்பு. யாரையுமே அந்த சனியுடைய பார்வை கெடுக்காது. எந்த பாவத்தையும் யாரையும் எந்த கிரகத்தையும் இந்த சனியுடைய ஒளி கெடுக்காது. ஏனென்றால் குருவுடைய ஒளி பத்து டிகிரி ஒளியில் சனி, குரு இருபத்தி மூணு, சனி பதிமூணு, பத்து டிகிரி ஒளி சனிக்கு விழுந்து சனியை சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ இது ஒரு மிகப்பெரிய நல்லது. சனியுடைய பார்வை சிம்மத்தை பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் கெடுக்காது. அதே போன்று இந்த சூரியனும் அதிக அளவில் கெடுக்காது. தலைமை அரசு பதவியை கொடுக்கக்கூடிய சூரியனும் கெடுக்காது. அந்த சூரியனுக்கும் அங்கு குரு பார்வை விழுகிறது. சனியும் அதிக அளவில் இந்த சூரியனை கெடுக்க மாட்டார். புதனையும் பார்க்கிறார். அறிவு புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதனையும் பார்க்கிறார். சிறப்பான ஒரு ஆளுமை, புத்திசாலி, அறிவாளியாக இருக்கக்கூடிய இருக்க வைப்பதற்கான அந்த புதனையும் அவர் பத்தொன்பது டிகிரி புதன், குரு இருபத்தி மூணு டிகிரி, எத்தனை டிகிரிக்குள்ள பார்க்கிறார்? நாலு டிகிரிக்குள்ள பார்த்து அப்ப மிகப்பெரிய ஒரு அறிவான ஒரு ஆளுமையாகவும் அன்பான ஆளுமையாகவும் சிறந்த ஒரு நிர்வாகியாகவும் தாய்மை பண்பு, தலைமை பண்பு பிளஸ் தாய்மை உள்ளம், அன்பா அன்பாக அனைவரையும் அரவணைத்து நல்லது செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு யோக ஜாதகம் தளபதி விஜய் ஜாதகம். அதனால்தான் தலைப்பே அன்பான ஆளுமை தளபதி விஜய் என்று கொடுத்திருக்கிறேன். எனவே மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பில் இவருடைய ஜாதகம் உள்ளது. குரு பார்வையில் எல்லா லக்னத்தும் லக்னமும் சுபத்தும் லக்னாதிபதியும் சுபத்துவமாக இருந்து அனைத்து கிரகங்களையும் இங்கு சனி, சூரியன், புதன் எல்லாம் குரு பார்த்து மிகப்பெரிய யோக ஜாதகமாக இருப்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.